HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு தான். ஏன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஒரே புத்தாண்டு பலன்களில் 4 கிரக பெயர்ச்சிகளை பற்றி நம்ம பேச போகிறோம். முதலாவதாக சனி மார்ச் மாதமே பெயர்ச்சி அடைஞ்சிருது. அதற்கு அப்புறமாக ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க போகுது இந்த காலத்தில். ஸோ இதை பற்றி நம்ம விரிவாக நம்ம பேச போகிறோம். ஒவ்வொருத்தருக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதை பார்க்கும்போது உங்களுக்கு முழுமையாக புரிவரும். இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்தான் இந்த 4 கிரகங்களுமே இடம்பெயர்வதால் ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு நன்மை அப்படிங்கிறது நடக்க இருக்கு. இது என்ன புதுமையாக இருக்குது, இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணும். ஆனால் இதில் வருஷ வருஷம் சனியும் சரி குருவும் சரி ஒரு சில பேருக்கு ஃபேவரபுளாக இருக்கும், ஒரு சில பேருக்கு அன்ஃபேவரபுளாக இருக்கும். அந்த வருஷம் முழுக்கவே கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த வருஷம் உங்களுடைய ராசிக்கு எந்த கிரகம் நல்லது பண்ண போகுது, எது உங்களை கை தூக்கி காப்பாற்றி விட போகுது, எது உங்களுக்கு வச்சு செய்ய போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் ஈஸியாக டிசைன் பண்ணிக்கிறதுக்கு அல்லது பிளான் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம், ஆறுதலான விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசியினருமே காப்பாற்றப்பட போகிறீர்கள். அது எந்த கிரகத்தினால் காப்பாற்றப்பட போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பெயரே விசுவாவசு. குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு ஏப்ரல் 14 துவங்குது. அடுத்த ஏப்ரல் 13 2026 வரைக்குமான உங்களுக்கான பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம் வாருங்கள். விருச்சிக ராசிக்கு இந்த விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுடைய லைஃப்பில் உங்களை கை தூக்கி விடக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. அதற்காக எல்லா கிரகமுமே உங்களுக்கு நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால் எல்லா கிரகங்களும் நல்லது பண்ணக்கூடிய நிலையில இல்லைன்னாலும் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு நல்லது பண்ணக்கூடிய இடத்துக்கு தான் வராங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷத்தில் 4 கிரகங்கள் எல்லாம் பயிற்சி ஆகுது. ஒரு கிரகம் மட்டுமா பயிற்சி ஆகுது, 4 கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது இதில் 8ஆம் வீட்டு குரு அப்படிங்கிறது சில காலதாமதங்களை கொடுப்பார், சில ஏமாற்றங்களை கொடுக்கவே செய்வார். ஆனால் அது அப்படியே கன்னியூ ஆகுமான்னு கேட்டால் கன்னியூ ஆகாது. ஏன்னா ஒரு பக்கம் சனி 5ஆம் வீட்டிற்கு வராரு. இந்த 5ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய சனியினால் பஞ்சம சனி அப்படின்னு சொல்லுவோம். அது பெரிய தோஷங்களை உண்டு பண்ணாது.
அதுவும் செவ்வாய்க்கு பஞ்சம சனி அப்படிங்கிறது உங்களுடைய பூர்வீக புண்ணியஸ்தானம் அப்படிங்கிற கூடிய இடத்துக்கு ஒரு ஜட்ஜு மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான் வரும் பொழுது பெரிய கெடுதல்களை எதுவும் பண்ணிட மாட்டார். உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் மென்டல் கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாள் செய்து கொண்டிருந்த தவறுகள் எதையும் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிற எண்ணங்கள் தோன்றும். என்ன சில நேரங்களில் வந்து பிள்ளைகள் வழி சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்களே, இவங்களை என்ன பண்ணுறது, நல்ல ஸ்கூலுக்கு மாற்றலாமா அல்லது டியூஷன் சேர்க்கலாமா, இது மாதிரியான ஒரு சில முன்னெடுப்புகளை உங்களை எடுக்க வைப்பார். பட் அது வந்து உங்களுக்கு நெகட்டிவாக மாறாது. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளால் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு பாசிட்டிவான ஒரு லைஃப்பை தான் நீங்கள் அமைச்சு தருவீங்க. அந்த வகையிலையும் கெடுதல்கள் எதுவும் கிடையாது. இன்னொரு ஒரு இடத்துல நீங்கள் எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும்னா, 10ஆம் வீட்டு கேதுவினால் குழப்பங்கள் அப்படிங்கிறது இருக்கும். மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடத்திலோ அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்திலோ ஏதேனும் ஒரு சென்ஸ் ஆஃப் ஒரு இன்செக்யூரிட்டி ஃபீலிங்கோ அல்லது ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷனோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரிதளவுக்கு அதை போட்டு நீங்கள் வந்து காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து இதே விருச்சிகத்துக்கு 4ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய ராகுவினால் உங்களுக்கு நிறைய வந்து அஃபிஷியல் குரோத்துங்கிறதும் இருக்கவே போகுது. உங்களுடைய குழப்பங்களால் நீங்களே வந்து அதை வந்து கெடுத்துக்கொள்ளாதீங்க. இப்போ எத்தனையோ பேர் உத்தியோகத்தில் இருப்பீங்க. நம்ம வந்து இந்த ஒரு ஃபைலை மூவ் பண்ணுறதுனால நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா, நம்ம ஒர்க்கை வந்து ஹானர் பண்ணுவாங்களா அப்படின்னு தயங்கிக்கிட்டே நீங்கள் கொடுக்காம இருந்தால் தான் உங்களுடைய குரோத்தை நீங்களே ஸ்பாயில் பண்ணிக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த குழப்பத்தை கொடுக்கக்கூடியவர் கேது. ஆனால் ராகு என்ன சொல்கிறாருன்னா, நீ கொடு, நான் உனக்கான ரிவார்டை நான் வாங்கி தரேன், உன்னை உயர்த்துறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகு இருக்கார். இதே உத்தியோகஸ்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து நம்ம பிஸ்னஸை ஸ்ட்ரெச் பண்ணி இன்னும் கொஞ்சம் நிறைய சர்வீசஸ் ஆட் பண்ணலாமா அப்படின்னு ஒரு குழப்பம் உங்களுக்கு வரலாம். தைரியமாக செய்யுங்கன்னு ராகு சொல்லும். இல்லை வேண்டாம் மாட்டிக்குவோம் அப்படின்னு கேது சொல்லும். ஸோ நீங்கள் வந்து ராகுவின் தன்மையில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும், பிரயாணங்களோட ப்ரொமோஷன்ஸ் கிடைக்கும். ரொம்ப ஒரு நல்ல ஒரு அற்புதமாக உங்களுக்கு வந்து ராகு வந்து செயல்பட போகிறார் விருச்சிகத்திற்கு. ஏன்னா ஏற்கனவே பட்டுட்டீங்க, நிறையா பட்டுட்டு தான் வந்து இப்போ நீங்கள் உள்ளார இந்த தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டுக்குள்ளார நீங்கள் நுழையும் பொழுது எந்த வருடத்திலும் இல்லாமல் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு 4 கிரகங்கள் இடம் நகரும் பொழுது உங்களுக்கு நிறைய வந்து ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு பேலன்ஸ் பண்ணி நன்மையே செய்ய காத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லணும். உங்களுடைய ராசியின் அதிபதி யாரு? உங்களுடைய ராசியின் அதிபதி செவ்வாய். செவ்வாயின் கடவுள் யாரு? முருகன். முருகனுடைய காலை போய் பிடிங்க. நீங்கள் அது வந்து நீங்கள் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு அருகில் பழமை வாய்ந்த முருகனுடைய ஆலயமாக இருக்கணும். அறுபடை வீடுகள் தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்கள்லையும் பரவி கிடக்கு இல்லையா? நீங்கள் வந்து நீங்கள் தென் தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருச்செந்தூர், பழனி இதெல்லாம் இருக்குது. இந்த பக்கம் வந்து சென்னை பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வடபழனி இருக்குது, சிறுவாபுரி இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அந்த பக்கம் நாகர்கோவில் சைடெலாம் போனீங்கன்னா வயலூர் முருகன் கோயில் இருக்குது. இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து முருகனுடைய ஆலயங்கள் இருக்குது. பழமை வாய்ந்த முருகனுடைய ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நன்மைகள் பெருகும்.
அடுத்த நாள். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விசுவாவசு ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி கைவிட்டாலும் சரி வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது, அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள், குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பட்டவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால், இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு எண்கணித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன். அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறது ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும். அது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும், உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதில் 3 நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு 100 நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன். முடியாதவங்களாம் 100 தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பெயரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க. குழந்தைக்கு இப்போ தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பேரையுமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.